ஆசிரியர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க டிஆர்பி சைட்ல இருந்து. ஸோ டிஆர்பியோட வெப்சைட் இன்னைக்கு நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா வாட்ஸ் நியூ செக்ஷன் கீழே டிஎன் டெட்டோட நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. டிஎன் டெட்டோட நோட்டிபிகேஷன் பிளஸ் பிளஸ் நியூஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல தேர்வு தேதிகள் முதற்கொண்டு எல்லாமே வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. நீங்க இதை ஓபன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா பத்திரிகை செய்தியில என்ன கொடுத்திருக்காங்கன்னா, டெட் தாள் 1 தாள் 2 ரெண்டுத்துக்குமான எக்ஸாம் வந்து நடத்த போறோம். அதுக்கான நோட்டீஸ் தான் இது. நம்மளுக்கான அப்ளிகேஷன்ஸ் 11ஆம் தேதி, அதாவது இன்றையில இருந்து வந்து தொடங்க இருக்கு. அண்ட் நீங்க நெக்ஸ்ட் மந்த் 8ஆம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸாம்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். அண்ட் எக்ஸாமோட டேட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அதையும் சொல்லிட்டாங்க. டெட்டோட பேப்பர் 1 வந்து 11வது மாசம் முதல் நாள் நடக்க இருக்கு, அதாவது நவம்பர் 1ஆம் தேதி நடக்க இருக்கு. டெட்டோட பேப்பர் 2 நவம்பர் 2ஆம் தேதி வந்து நடக்க இருக்கு. டென்டேட்டிவ்னு போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் டிஆர்பி நடத்துற தேர்வுகள்ல கொஞ்சம் அங்க இங்கன்னு டேட்ஸ் வந்து மாறதான் செய்யும். ஸோ டெட் எக்ஸாம் நம்ம சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. ஆனுவல் பிளானர்ல இந்த எக்ஸாம் மென்ஷனே வந்து பண்ணல. ரொம்ப கஷ்டமா இருந்தது காலேஜ் முடிச்சவங்க, பிஎட் முடிச்சவங்களுக்குலாம். ஸோ இன்ப அதிர்ச்சியா ஆனுவல் பிளானர்லயே இல்லாத ஒரு எக்ஸாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ 2-3 மந்த்ஸ் தான் இருக்கு நம்மளுக்கு படிக்கிறதுக்கு. படிக்கிற வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் இந்த நோட்டிபிகேஷனை கிளியர் கட்டா முழுசா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி